வெளிநாடுகளுக்கு சென்று வரும் இடம், இவையெல்லாம் பன்னிரெண்டாம் இடமாகும். பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் வரும்போது வீட்டிலே குப்பை கொட்டிகளை குப்பைகளை உடனே பெருக்க வேண்டும், சுத்தமாக ஒட்டடை அடிக்க வேண்டும். வீட்டை நீங்கள் சுத்தமாக வைத்துக்கொள்ளணும், உங்களையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். புத்தாடைகள் அணிவது இவை ரெண்டரை ஆண்டுகள் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் சு முழுமையாக பளிச்சுன்னு வச்சுக்கணும். நீங்களும் மூதாதியார் மூதாதையர்கள், அதை வயதானவர்கள், அவர்களுக்கு செலவு செய்வது நல்லது. பகுத்தறிவை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். தீவிரமாக ஆன்மீகத்தில் ஈடுபடுவது நல்லது. அது தடுக்கவே முடியாது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். ஆழமான உங்களுடைய மனதிலே சில குறை இருந்தாலும் அதை ஆற்றி சுத்தமான ஒரு வாழ்க்கையை ரெண்டு ஆண்டுகள் நடத்தி வைப்பார். எப்போதும் சனி பகவான் நல்ல பாடங்களை உங்களுக்கு கற்பிப்பார். வண்டி வாகனங்கள் இந்த ஆண்டு வாங்குவீர்கள். சுயதொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை தருவார். கணவன் மனைவி இடையில் நல்ல உறவுகள் ஏற்படும். பிள்ளைகள் மூலமாக தனவரவு ஏற்படும். பன்னெண்டாம் வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் நீங்கள் தனிமை விரும்புவதாக நீங்கள் நினைக்கலாம். அதனால் தனிமையாக இருக்கக்கூடாது. சொந்த பந்தங்களோடு உறவுகளோடு தான் இருக்க வேண்டும். அவர்களை விட்டு விலகி செல்லக்கூடாது. ரெண்டு ஆண்டுகள் சுற்ற உற்றார் உறவினர்களுடன் வாழ்வது நல்லது. ஆன்மீகத்தில் ஈடுபடுவது நல்லது. ஆன்மீகம் ஆன்மீகம் முக்கியமாக நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் வருவதால் நிதிநிலை நல்ல நல்ல தாழாது, நல்ல நிலையிலே இருக்கும். வெளிநாட்டில் வசிப்பவர்கள் உங்களுக்கு நிதிநிலை அனுப்பி வைப்பார்கள். அவர்கள் மூலம் பண வரவு உண்ட உருவாகும். வெளிநாட்டில் வாசிகளுடன் உங்களுக்கு உறவுகள் ஏற்படும். கோயில்களுக்கு சென்று வர உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இந்த ஆண்டு கிடைக்கும். யோகா செய்வது நல்லது. யோகா பயிற்சியாளர்கள் அதன் மூலம் பண வரவு கிடைக்கும். விரிவுரையாளர்கள், கல்வி உரையாளர்கள் நல்ல மாத சம்பளம் உயரும். இடமாற்றம் ஏற்படும். இடமாற்றம் ஏற்பட்டால் நல்லது. வாய், கண்கள், பற்கள், நாக்குகள் இவற்றையெல்லாம் சுத்தமாக வைத்துக் கொண்டும் வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. நீங்களே சமைத்த உணவுகளை ரெண்டு நாட்களில் சாப்பிடுவது நல்லது. இதனால் குடல்கள் பாதிக்கப்படும். அதனால் தொடை உங்களுக்கு தொல்லைகள் தொடைகளிலே வலிகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால் நின்று நடப்பது, ம அதிகமாக மலை ஏறுவது இவற்றை குறைப்பது நல்லது. கால்களிலே உபாதைகள் ஏற்படும். அதனால் நீங்கள் வாயு சம்பந்தமான பூமி கீழே விளையக்கூடிய வாயு கிழங்கு வகைகளை அதிகமாக உண்ணாமல் இருப்பது தவிர்ப்பது நல்லது.
அதிக உரையாடல்களை மற்றவர்களிடம் உரையாடினால் தலைவலிகள் ஏற்பட ஒரு ஒற்றை தலைவலி பன்னெண்டாம் இடம். அதனால் அதிகமாக நீங்கள் அமைதி நின்று யோகா செய்து மன அமைதியை கட்டுப்படுத்தினால் உங்கள் இதயத்திற்கு நல்லது. இந்த ரெண்டு ஆண்டுகள் உங்களுக்கு மன அமைதி தரும் ஆண்டாக இந்த விரயச்சனி உங்களுக்கு செய்வார். செல்வத்தை குவிக்கக்கூடிய ரெண்டு ஆண்டுகள் வருமானத்தை அதிகப்படுத்தி தருவார். இதில் சந்தேகமில்லை. மேசராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது அனைத்து நலங்களையும் செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய ரெண்டு ஆண்டாக திகழும் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.